மூக்கினுடைய தோற்றத்தை ஆதிக்கம் செய்வது சூரிய பகவானும் குரு பகவானும். அதே மாதிரி அந்த மூக்கிலே இருக்கக்கூடிய சதை பகுதிக்கு பொறுப்பேற்கக்கூடியவர் சந்திரனும் குருவும். அதே போல் மூக்கிலே இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய வளையக்கூடிய அந்த குருத்தெலும்புக்கு பொறுப்பேற்கக்கூடியவர் செவ்வாய். பொதுவாக எலும்பு மண்டலத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். ஆனால் அந்த எலும்பிலேயே குருத்தெலும்பு என்பது வளையக்கூடிய எலும்பு. அந்த வளையக்கூடிய எலும்பிற்கு செவ்வாய் பகவான் பொறுப்பேற்கிறார். அதே மாதிரி மூக்குக்குள்ளே நல்ல காற்று உள்ளே போகும். அந்த மாதிரி மூக்கின் உள்ளே வரும் காற்றிற்கு குரு பகவானும், உள்ளே போய்விட்டு வெளியே வரக்கூடிய அந்த அசுத்த காற்றிற்கு சனி பகவானும் பொறுப்பேற்கிறார்கள். அதே மாதிரி அந்த மூக்கிலே இருக்கக்கூடிய கழிவுப் பொருளான சளி, அதற்கு சந்திரனும் சனியும் பொறுப்பேற்கிறார். திரவமாக இருப்பதனால் ஜலகிரகமான சந்திரன், கழிவுப் பொருளான அந்த சளிக்கு சனி பகவான் பொறுப்பேற்கிறார். அதே மாதிரி மூக்கிலிருந்து நுரையீரல் வரை செல்லக்கூடிய காற்று பாதைக்கு ராகு, கேது மற்றும் புதன் பகவான் பொறுப்பேற்கிறார்கள்.